தமிழ் சினிமாவில் 80 மற்றும் 90 காலகட்டத்தில் பிரபல நடிகராக இருந்தவர் தான் நடிகர் சிவகுமார் அவர்கள். இவருக்கு சூர்யா, கார்த்திக் என இரு மகன்கள் உள்ள நிலையில் தற்போது இந்த இருவரும் தமிழ் சினிமாவின் உச்ச நடிகர்கள் ஆவார்கள். இருந்தாலும் நடிகர் சூர்யா அவர்கள் தந்தை சிவகுமாரை தொடர்ந்து தளபதி விஜய் அவர்கள் நடித்த நேருக்கு நேர் படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் நடிகர் சூர்யா. இதைத் தொடர்ந்து சினிமாவில் அடுத்தடுத்து நல்ல படங்களையும் கொடுத்து வந்த இவர் 90ஸ்களின் கனவு கன்னியான ஜோதிகாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் சூர்யாவின் தந்தை சிவகுமார் அவர்கள் சமீபத்தில் பேசிய தகவல் ஒன்று இணையத்தில் வைரலாக தொடங்கியுள்ளது. அதில் நடிகர் சிவகுமார் பேசுகையில், சூர்யா கல்யாணத்துக்காக நான் என் பொண்ணு கார்த்தியும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு பத்திரிக்கை வைக்க சென்றோம். அப்போ அம்மா சொன்னாங்க, வீட்டில் ஒரு லவ் மேரேஜ் ஓகே, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா கார்த்தியை பார்த்து நீயாவது உங்க அம்மா ஆசைப்படுற மாதிரி உங்க ஜாதியில ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? பெத்தாதான் தாயா? இந்த அக்கறை அவர்களுக்கு இருக்கனால தான் இந்த உலகமே அவங்கள அம்மான்னு சொல்லுது என்று நடிகர் சிவகுமார் கூறியுள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாக, அதே போல் நடிகர் கார்த்தி அவர்களும் குடும்பத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணத்தை செய்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.